உன் பேர் என்னன்னு அவன் கேட்கும்போதே அவனோட நோக்கம் என்னன்னா, இவர் வந்து ஒரு முஸ்லீமாவோ கிறிஸ்டியனாவோ இருப்பார்னு நினச்சி தான் அவன் கேட்குறான். கிருஷ்ணகிரியில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு போலி என்சிசி கேம்ப் ஒரு ஸ்கூலில் நடக்குது. அங்கே பாலியல் விஷயங்கள்லாம் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் இந்த பிள்ளையார் சதுர்த்தி உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிற ஒரு ஆள் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இப்போ பெரியாரே வந்து ஏங்க கடவுளை எதிர்க்க ஆரம்பிச்சாரு? ஜாதி சமத்துவம் இல்லை, ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, வர்ணாசிர தர்மம் இருக்குது. இங்கே இருக்கிற இந்துத்துவ சக்திகள், அந்த பல்வேறு துறைகளில் இருக்கிற இந்துத்துவ சக்திகள் அதையே ஒரு காரணமாக வச்சுட்டு அவங்க பல வேலைகளை பண்ண ஆரம்பிப்பாங்க. அதோட ஒரு விளைவு தான் இந்த அசோக் நகர் ஸ்கூலில் நடந்தது. ஒரு 10 லட்சம் மாணவர்கள் படிக்கிற இடத்துல அதை மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். சிஇஓவோ அது கீழே இருக்கிற டிஇஓவோ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான்னு மேலே இருக்கிற ஜாயின்ட் டைரக்டருக்கோ இல்லை டைரக்டருக்கோ ஒன்றும் தெரியாது.
ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட 60% மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
Sir, முதல்வர் வந்து வெளிநாடு போகும்போது தொடர்ந்து ஏற்கனவே நேரு அவர்கள் ஒரு பேச்சு ஒரு சர்ச்சையாச்சு, துரைமுருகன் வெளிநாடு போயிட்டாரு. இப்போ anbilmagesh துறையில் இருக்கக்கூடிய அந்த இன்னைக்கு பார்த்துருப்பீங்க அந்த ஆன்மீக விஷயம், அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த அரசை பத்தி இப்போ என்ன நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப கவலையோடு பார்க்குறேன். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஸ்கூல்ஸில் இந்த மாதிரி ஒரு பேச்சாளர் கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு பேச்சை பேசிட்டு அதை ஆன்மீகம்தான் அடித்து பேசுகிற ஒரு பேச்சாளர், அதை எதிர்த்து கேட்குற ஆசிரியர்கள், அதுக்கு ஏற்பாடு செய்கிற தலைமை ஆசிரியரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற டீச்சர்ஸு, எங்கே தமிழ்நாடு எங்கே போயிட்டுருக்கு? தமிழ்நாடு வந்து ஒரு பகுத்தறிவு மண், பெரியார் மண், இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற தமிழ்நாடு எங்கே போயிட்டுருக்கு? நான் வந்து கடவுள் எதிர்ப்பு அந்த ஆங்கிளுக்கே போகல. நான் ஆக்சுவலாக ஒரு ஸ்கூலில் வந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் படிக்கிற ஸ்கூலில், பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிற ஸ்கூலில் நீங்கள் பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிறதும் மறுபிறவியை பற்றி பேசுகிறதும், நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால்தான் நீங்கள் வந்து உங்களுக்கு கைகால் இல்லாமல் பிறந்திருக்கிறது, கைகால் இல்லாமல் பிறக்கிறீங்கன்றதும், இல்லை அழகுன்றது வந்து போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியத்தை பொறுத்து அமையுதுன்றது, இதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு பகுத்தறிவுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆக்சுவலாக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்து மதத்தில் வந்து நம்பிக்கை உள்ளவர்கள் தான் பாவ புண்ணியத்தை பற்றிலாம் பேசுவாங்க. நீங்கள் வந்து அதை எடுத்துக்கொண்டு அதை ஆன்மீகம் என்று பேசுகிற ஒரு பேச்சாளரை கூப்பிட்டு நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நீங்கள் அது வந்து விழிப்புணர்வு பேச்சோ அல்லது வந்து ஒரு ஊக்கம் கொடுக்குற பேச்சோ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சோ அது கிடையாது. ஆக்சுவலாக மோட்டிவேஷனல் ஸ்பீச்னால் நீங்கள் அறிவியல் ரீதியாக பேசணும், தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசணும், இன்றைக்கி நான் நடக்கிற விஞ்ஞான உலகத்தில் இருக்கிற விஷயங்களெல்லாம் உதாரணம் காட்டி பேசணும். அதே மாதிரி அறிவுக்கு ஒப்புக்கொள்கிற சில விஷயங்களை பற்றி பேசணுமே தவிர நீங்கள் வந்து நான் ஒரு மந்திரத்தை பெய்ய சொன்னால் வந்து நெருப்பாக பறக்கும், ஒரு மந்திரத்தை சொன்னால் நீங்கள் வானத்தில் பறப்பீங்க, ஒரு மந்திரத்தை சொன்னால் நோய் தீர்ந்து போயிடுன்னா, இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் வந்து இதெல்லாம் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா? கடவுள் நம்பிக்கை வேற, அதுக்குன்னு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத சில விஷயங்களை நீங்கள் வந்து சொல்கிறது எந்த விதத்தில் சரியாகும்? அந்த மாதிரி ஒரு பேச்சாளரை கூப்பிட்டதுக்கு யார் காரணம்? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பலது இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட்டில் வந்து அது எந்த துறையாக இருந்தாலுமே வந்து நமக்கு ஒரு விஷயம் புரியுது, ஆங்காங்கே வந்து இந்த பாஜக இன்ஃப்ளூயன்ஸில் வந்து நிறைய இந்துத்துவவாதிகள் உருவாயிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. அதுக்கு காரணம் இந்த அரசாங்கத்தோட இரட்டை வேஷம் என்பது என்னுடைய கருத்து. அதாவது நீங்கள் வந்து அண்ணாவுடைய பாலிசியை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்கணும். பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன், அதுதான் பாயிண்ட்டு. நீங்கள் HRNC டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சுருக்கீங்க, நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ ஆத்தியர்களுக்கு அதெல்லாம் செய்யட்டும். எதுக்கு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறீங்க? அப்புறம் கோவிலில் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், பள்ளிக்கல்வித்துறை இஷ்யூ பண்ண சர்க்குலர், கோவிலில் வந்து பசங்கள்லாம் வந்து பிள்ளையார் சதுர்த்தியை வந்து சுற்றுச்சூழல் கெடாமல் நாங்கள் வந்து கொண்டாடுவோம்னு பள்ளிகளில் பலதரப்பட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் படிக்கிற ஒரு பள்ளிகளில் நீங்கள் பிள்ளையார் சதுர்த்தி உறுதிமொழி எப்படி எடுத்துக்க அலோவ் பண்ண முடியும்? அப்புறம் அது சொன்ன உடனே அதை வாபஸ் வாங்குறாங்க. இது மாதிரி ஒரு ஸ்கூலில் இது மாதிரி ஒருத்தர் பேசிட்டாரு, பகுத்தறிக்கு ஓவாத பேசுகிறாரு, பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா உடனே உடனே அந்த ஆக்ஷன் போனாங்க அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் யார் டிசைட் பண்ணுறது? அந்த CEO தான். அதுக்கு அவருக்கு தெரியாமல் அந்த விஷயம் நடந்திருக்காது. அந்த CEO மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இதெல்லாம் நீங்கள் என்னென்னா முத்தமிழ் முருகனுக்கே மாநாடு நடத்துறது வந்து ஒரு அரசியல். பாஜக வந்து திமுகவை பார்த்து நீங்கள் கடவுளுக்கு எதிரானவர்கள், நீங்கள் மதத்துக்கு எதிரானவர்கள் என்கிற பிரச்சாரத்தை வலுவாக வைக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கு பதில் சொல்கிற விதமாக முத்தமிழ் முருகன் மாநாடு போன்ற விஷயங்கள் நடத்துகிறாங்க. அது ஒரு அரசியல் ரீதியான பதில்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அது ஓகே, அது அரசியல் ரீதியான விஷயமா கூட வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் அதை நடத்தும் போது இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? அந்த இந்த இந்துத்துவா பேசுகிறவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? திமுக கவர்மெண்ட்டே ஒரு மாதிரி ஆத்திக கவர்மெண்ட்டாக மாறி போச்சு, நம்ம இது மாதிரி ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கலாம், நம்ம பிள்ளையார் சதுர்த்திக்கு உறுதிமொழி எடுக்க வைக்கலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வருது இல்லையா? அந்த அதிகாரிகளுக்கு கீழே பள்ளிக்கல்வித்துறை ஒரு பெரிய துறை சார். 35,000 36,000 ஆசிரியர்கள் வேலை செய்கிற இடத்துல, ஒரு 10 லட்சம் மாணவர்கள் படிக்கிற இடத்துல அதை மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். சிஇஓவோ அது கீழே இருக்க டிஇஓவோ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான்னு மேலே இருக்கிற ஜாயின்ட் டைரக்டருக்கோ இல்லை டைரக்டருக்கோ ஒன்றும் தெரியாது. அது தெரிஞ்ச பிறகு தான் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த மைண்ட் செட் எப்படி இருக்குது பாருங்க, கீழே இருக்கிற சிஇஓ மைண்ட் செட் எப்படி, அந்த ஆளுடைய ஒரு ஆளை வந்து ஒரு மாணவர்கள் மத்தியிலையோ மாணவிகள் மத்தியிலையோ ஒரு ஆளை பேச கூப்பிட்டீங்கன்னா அந்த ஆளுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு முதல்ல பார்க்கணும். அவன் பேரையே மகாவிஷ்ணு வச்சுட்டு இருக்கான். அவன் மகாவிஷ்ணுன்னு பெயரை வச்சுட்டு அவன் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறான்னா, ஐயா நீ என்ன பேச போகிற, எதை பற்றி பேச போகிற, எதெல்லாம் பேச போகிறேன்னு கேட்க வேண்டாமா? ஏன்னா 1000 மாணவிகள்கிட்ட நீங்கள் வந்து விஷயத்தை சொல்ல போகிறீங்க. அப்போது அவங்கக்கிட்ட வந்து பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிறீங்க. அவங்களுக்கு வந்து தாயோட அருமையும் தந்தையோட அருமையும் சொல்கிறது வேற விஷயம். அதுக்கு நான் உங்களை கண்ணீர் வரவழைக்கிற அளவுக்கு நீங்கள் உருக வைக்க வேண்டிய அளவுக்கு உங்களுக்கு என்ன அவசியம் வந்தது? ஆக்சுவலாக இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப தேவையில்லாத விஷயம், அனாவசியமான ஒரு விஷயமாச்சு. அது நல்ல நெறிகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான வழிகளை சொல்லித் தரணும், விஞ்ஞானபூர்வமான வளர்ச்சியை வந்து அவங்களுக்கு எடுத்து காமிக்கணும், எப்படி வந்து ஒரு விஷயத்தை பகுத்தாய்ந்து நம்ம வந்து முடிவு பண்ணணுன்றதை எடுத்து வைக்கணும். இந்த பெரிய பெரிய தலைவர்கள் வர்றாருலாம் சொல்லி அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இதுதான் ஆன்மீகம்னு சொல்லிட்டு நீங்கள் பாவ புண்ணியத்தை பற்றி பேசியிருந்தீங்கன்னா, பாவ புண்ணியம் என்றது ஒரு மதத்தாரின் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஆக்சுவலாக அது எல்லா மதங்களும் பாவ புண்ணியங்களை நம்புறாங்கன்னு சொல்ல முடியாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முற்பிறவி பிற்பிறவி இந்த விஷயங்கள்லாம் வந்து எவ்வளோ பேர் நம்புவாங்க நம்ப மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச பாவத்தினால தான் இப்படி இருக்கீங்க, அந்த காலத்து கடவுள் உங்களுக்கு வந்து அழகு சில பேருக்கு தான் கொடுத்துருக்காரு, புண்ணியம் செஞ்சால் தான் அழகு வரும், இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம், பெண் குழந்தைகள் மத்தியில் பேசக்கூடாத ஒரு விஷயம். அதனால் இந்த பேச்சுன்றது வந்து அதுவும் அவர் அப்படி பேசினாலும் பரவாயில்ல, அதை எதிர்த்து நீங்கள் இந்த ஏன் இங்கே ஆன்மீகம் பேசுகிறீங்கன்னா, இங்கே ஆன்மீகம் பேசாத எங்கே பேசணும்? இவர் பேசுறது ஆன்மீகமே கிடையாது. இவர் பேசுறது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த சில விஷயங்களை பேசுகிறார். ஆக்சுவலாக ஆன்மீகம் கிடையாது. அதுவும் வந்து நியாயமாக பேசினா பரவாயில்ல, அந்த மதத்திலேயே வந்து பல நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை எடுத்து பேசினா பரவாயில்ல. அதை விட்டுட்டு பாவ புண்ணியத்தை பற்றிலாம் பேசிட்டு இருக்காரு. முன்ஜென்மத்தில் செய்த பாவம் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஏழையாக பிறந்திருக்கீங்க, முன்ஜென்மத்தில் செய்த பாவம் தான் நீங்கள் வந்து கைகால் இல்லாமல் பிறந்திருக்கீங்கன்னா இது மோட்டிவேஷன். அது ஆக்சுவலாக இது அப்போ வந்து ஒரு பெண் வந்து அழகாக இல்லாத பெண், ஒரு மாணவி வந்து அவ தன்னை பற்றி என்ன நினைப்பா, நம்ம போன வருஷம் போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சுட்டோம் போல் இருக்குன்னு அப்படி நினைக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை நீங்கள் கொடுக்குறீங்க. முதல்ல போன ஜென்மம் என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா, மறுபிறவி என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா, இதெல்லாம் வந்து டிஸ்பியூட்டபிள். ஒரு குறிப்பிட்ட மதம் நம்புற ஒரு விஷயம், வேறு பல வேதங்கள் போன்ற விஷயங்கள் சொல்கிற விஷயத்த நீங்கள் அதை வந்து ஸ்கூலில் வந்து எல்லோருக்கும் பொதுப்படையாக சொன்னீங்கன்னா அது எப்படி வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஆகும்? அதை எதிர்த்து ஒரு வாத்தியார் கேட்குறாரு, அவரை பார்த்து அந்த ஆள் கேட்குறான், அந்த மகாவிஷ்ணுன்றவன் உன் பேர் என்னன்னு கேட்குறான். அவன் பேர் என்ன? ஏன் நீ ஆன்மீகம் பேசுகிற, பசங்க மத்தியில் என்ன நீ பேசுகிற, நீ அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசு, அவங்க எக்ஸாமில் வந்து எப்படி படித்து எப்படி பாஸ் பண்ணணும், ஆசிரியர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், உலகத்தில் எப்படி பழகணும், இன்றைய உலகம் எப்படி மாறிட்டு இருக்கு, இந்த மாறின உலகத்தில் நம்ம எப்படி சிந்தனையை வகுத்து கொள்ளணும், இதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு அந்த ஆசிரியர் கேள்வி கேட்கும்போது உன் பேர் என்ன, சிஇஓட நீ பெரிய ஆளா அப்படின்னா அவன் கேட்கறதுக்கு தைரியம் எப்படி வந்து அவனுக்கு? அவன் உன் பேர் என்னன்னு கேட்கும் போதே அவன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு நமக்கு. ஆக்சுவலாக உன் பேர் என்னன்னு அவன் கேட்கும் போதே அவனோட நோக்கம் என்னன்னா, இவர் வந்து ஒரு முஸ்லீமாவோ கிறிஸ்டியனாவோ இருப்பார்னு நினைச்சுதான் அவன் கேட்கறான். ஆனால் அவர் வந்து ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர், தமிழ் ஆசிரியர், அவர் மாற்றுத்திறனாளி, அவர் கேட்கிறாரு, அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியல. கேட்கிறவர் வந்து வேற மதமாக இருந்தால் விஷயத்தை அப்படியே திசை திருப்பி பாஜகவுக்கு தீனி போட்டிருப்பான் அந்த ஆள். அந்த நோக்கத்தில் தான் அவன் கேட்குறான் ஆக்சுவலாக வந்து. ஸோ அவன் அப்படி அவன் உன் பேர் என்னன்னு கேட்டதுலேருந்தே எச் ராஜாவோ இல்லை அண்ணாமலையோ ஒரு நிருபரை பார்த்து நீ எந்த பத்திரிகைன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதே டோன் தான் இங்கேயும் வருது. ஆக்சுவலாக எந்த பத்திரிகை நீங்கள், சங்கடமான ஒரு கேள்வி கேட்டால் எந்த பத்திரிகையில் வந்து நீங்கள் எந்த நிருபர், எந்த பத்திரிகை நிருபர்னு கேட்குறாங்களா, அதே மாதிரி அவரை பார்த்து நீங்கள் என்ன பேருன்னு கேட்குறாங்க. அவன் எதிர்பார்த்ததுன்னா அவன் வேறு மதத்தை சேர்ந்தவராக இருப்பார்னு எதிர்பார்த்தான் அந்த ஆள். ஆனால் இவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கார், மாற்றுத்திறனாளியாக இருக்கார். அவர் உடனே வந்து அது ஒன்றும் பண்ண முடியல அவனுக்கு. அடுத்தது அந்த ஆசிரியர்களை மற்ற ஆசிரியர்கள் வந்து ஐயா பொறுங்க பொறுங்கன்னு அடக்கிறாங்க அவங்கள. ஆக்சுவலாக இது என்ன ஆக்சுவலாக அவரை வந்து எங்கள் மாணவிகள் மத்தியில் வந்து நீங்கள் பொதுவாக பேசுங்க, பொதுப்படையாக பேசுங்க, இந்த மாதிரியெல்லாம் போன ஜென்மம் மறுஜென்மம் புறஞ்சென்மம்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க அந்த ஆசிரியர்களுக்கு, தலைமை ஆசிரியருக்கு இது தைரியம் வரல? சக ஆசிரியர் கேட்டதுக்கு அந்த ஆசிரியரை அடக்கினாங்கன்னா அப்போ தலைமை ஆசிரியரை டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதுதான், கரெக்டான விஷயம்தான். அதுக்கு மற்ற ஆசிரியர்களும் போராட்டம் நடத்தி என்ன பிரயோஜனம்? அந்த அந்த ஆசிரியர் இப்போ ஒருத்தர் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு, நீ வந்து ஆன்மீக இந்த இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசாதீங்கன்னு. அந்த தலைமை ஆசிரியர் வந்து அவங்கள மடக்கிறதுக்கு பதிலாக சக ஆசிரியரை அடக்கி வச்சா என்ன அர்த்தம்? அப்போ சக ஆசிரியர் அந்த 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 பேசுகிற அந்த பேச்சாளருக்கு உடந்தையாக இருக்காங்களா? அவங்க தெரிஞ்சு தான் கூட்டின்னு வந்தாங்களா இதெல்லாம் பேசுறதுக்கு? கேட்டான்னு சொல்கிறாங்க விழிப்புணர்வு பேச்சா? இது என்ன விழிப்புணர்வு? போன ஜென்மம் இந்த ஜென்மம்லாம் விழிப்புணர்வு இல்லை. இதான் நம்பக்கூடிய விஷயங்கள் பரவாயில்ல. கடவுள் பக்தின்ற முறை அந்த அந்த அடிப்படையில் நீங்கள் அதை வச்சுட்டு எல்லாத்தையும் பேசினீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால வந்து இப்போ பெரியாரே வந்து ஏங்க கடவுளை எதிர்க்க ஆரம்பிச்சாரு? ஜாதி சமத்துவம் இல்லை, ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, வர்ணாசிர தர்மம் இருக்குது, இதெல்லாம் ஆராய்ஞ்சிலே போனால் எல்லாமே கடவுள் பேரில் நடக்கிற ஒரு விஷயமா இங்கே இருக்கிறதுனால தான் அவர் அல்டிமேட்டாக கடவுள் இல்லைன்னு அந்த ஆங்கிளில் போனார். நமக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்கள நம்ம மதிக்கிறோம், கடவுள் நம்பிக்கை வேறு. ஆனால் நீங்கள் அது உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் வச்சுக்கணும். ஒரு மாணவிகள் மத்தியில் மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு வரும்போது நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் பகுத்தறிவு போகாத விஷயங்கள்லாம் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து இந்த கவர்மெண்ட் கொடுக்குற இடம் தான் ஆக்சுவலாக. இந்த கவர்மெண்ட் வந்து இந்த ராஜ்நாத் சிங் வந்து நாணயத்தை வெளியிட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள நெருக்கம் வந்த மாதிரி விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினதில் அவங்க பாஜகவுக்கு பதில் சொல்கிறதுக்காக ஒரு அரசியல் தான் அந்த மாநாடு. அதை நடத்தினது வந்து இங்கே இருக்கிற இந்த இந்த தமிழ்நாடு அரசாங்கத்திலே இப்போ இந்த இந்துத்துவ மனப்பான்மை கொண்டவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு எல்லா மட்டத்துலையும். அவங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி விட்றாங்க. பண்ணி விட்டு இந்த கவர்மெண்ட்டை வந்து சங்கடத்தில் ஆழ்த்துறாங்க. இந்த கவர்மெண்ட்டு ரொம்ப விழிப்புணர்வு, இந்த மாணவர்களுக்கு விழிப்புணர்வு விட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கவர்மெண்ட் முதல்ல விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த கவர்மெண்ட் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கையில் வச்சிருக்கிற கவர்மெண்ட்டு அது வந்து திருப்பணிகள் பண்ணுறது, கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, நீங்கள் பாஜகவை அரசியல் ரீதியாக எதிர்கொண்டு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டில் இருக்கிற இந்துத்துவ மனப்பான்மை கொண்டவங்க, பாஜக ஆதரவாளர்கள் இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுல எந்த விதமான, இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு பேச்சு ஸ்கூலில் பேச வைக்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. அதனால இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோட, அவர் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. anbilmahesh பொய்யாமொழியோட டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு கீழாக கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் வந்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு போலி NCC camp ஒரு ஸ்கூலில் நடக்குது, அங்கே பாலியல் விஷயங்கள்லாம் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் இந்த பிள்ளையார் சதுர்த்தி உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிற ஒரு ஆள் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேசுறது மட்டும் இல்லாமல் ஆசிரியரை எழுத்து பேசுகிறார், சிஇஓட நீ பெரிய ஆளா அப்படின்னு. அப்புறம் யார் அந்த தைரியத்தை கொடுத்தது, நீ யாரு, உன் பேர் என்னன்னு கேட்குற அளவுக்கு அந்த ஆள் இருக்கான்னா அவன் யாருன்னு இப்போ பேசுகிறவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ பேசுகிறவன் அந்த இந்துத்துவ அடிவரடியாக இருக்கான், நமக்கு அவனை பற்றி நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி உள்ள விட்டீங்க? அவன் anbilmagesh பொய்யாமொழியோட படம் எடுத்துட்டு இருக்கான், வேறு பல அமைச்சரோட படம் எடுத்துட்டு இருக்கான். இவன் என்ன சொல்லி அவங்ககிட்டலாம் போய் அப்ரோச் பண்ணால், ஆக்சஸ் பண்ணால், ஒரு அந்த படத்தை காண்டியே சிஇஓட்ட வந்து பர்மிஷன் கூட வாங்கியிருப்பான், எனக்கு அன்பில் பொய்யாமொழி தெரிஞ்சவர்னு. அப்போ இந்த மந்திரிகள்லாம் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் சந்தேகப்படுற ஆளுங்களோடலாம் எதுக்கு கூட்டி வச்சு பேசி படம்லாம் எடுத்துக்கணும்? அதனால் இந்த விழிப்புணர்வு வந்து முதல்ல இந்த கவர்மெண்ட்டுக்கு முதல்ல தேவை. நீங்கள் வந்து அண்ணாவுடைய பாலிசி பின்பற்றுவர். ஒன்றே கடவுள் ஒருவனே தேவன். விசாரணை செய்ய உங்ககிட்ட இருக்கு. அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுங்க. நீங்க ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு நீங்க சில விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா இங்க இருக்கிற இந்துத்துவ சக்திகள், அந்த பல்வேறு துறைகளில் இருக்கிற இந்துத்துவ சக்திகள் அதையே ஒரு காரணமாக வச்சுட்டு அவங்க பல வேலைகளை பண்ண ஆரம்பிப்பாங்க. அதோட ஒரு விளைவு தான் இந்த அசோக் நகர் ஸ்கூல்ல நடந்தது. அதனால இனிமேலாவது இந்த ஸ்டாலின் அவர்கள் தெளிவான ஒரு விஷயங்களை வந்து இந்த மந்திரிகளுக்கு சொல்லணும், மந்திரிகள் அதிகாரிகளுக்கு சொல்லணும். கீனாக வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கீனாக வாட்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இந்த இந்துத்துவ மனநிலை கொண்ட அதிகாரிகள் இருக்காங்க. ஸோ இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்க கட்சிக்காரனை விட இந்த மறைந்திருக்கிற முகமூடி போட்டிருக்கிற இந்த அதிகாரிகள் பெரிய ஆபத்தாக அவங்களுக்கு இருக்காங்கன்றதான் என்னுடைய கருத்து.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.